இனிய நாளாய் இந்த நாள் இருக்கட்டும். அன்னை மரியாளுக்கு அர்ப்பணமான நாள். மரியாளினுடைய வேண்டுதலையும் பரிந்துரையையும் கேட்டு இந்த நாளை ஒப்புக் கொடுப்போம். இறை வார்த்தையை கேட்கின்ற வாய்ப்பு பெற்ற நாம் அரசருடைய முதலாவது புத்தகத்திலே இன்றைக்குரிய வாசகமாக தரப்பட்டிருக்கின்ற இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கேட்போம்.
எலிசா புறப்பட்டு போய் எலியாவுக்கு பணிவிடை செய்தார். அரசர்கள் முதல் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் பத்தொன்பது, இறை வார்த்தைகள் பத்தொன்பது முதல் இருபத்தி ஒன்று முடிய. அந்நாட்களில் எலியா அங்கிருந்து சென்று சாபாத்தின் மகன் எலிசாவை கண்டார். அப்பொழுது அவர் ஏர் பூட்டி உழுது கொண்டிருந்தார். அவருக்கு முன்னே பதினோரு ஏர்கள் இருந்தன. பன்னிரெண்டாம் ஏரை தாமே ஓட்டி கொண்டிருந்தார். எலியா அவரிடம் சென்று தம் மேலாடையை அவர் மீது தூக்கி போட்டார். எலிசா அவரை கடந்து செல்கையில் ஏர் மாடுகளை விட்டுவிட்டு எலியாவிடம் ஓடி வந்து, நான் என் தாய் தந்தையிடம் விடைபெற்று வர அனுமதி தாரும், அதன் பின் உம்மை பின் செல்வேன் என்றார். அதற்கு அவர், சென்று வா, உனக்கு நான் செய்ய வேண்டியதை செய்துவிட்டேன் என்றார். எலிசா எலியாவை விட்டு திரும்பி வந்து ஏர் மாடுகளை பிடித்து அடித்து தாம் உழுத கலப்பைக்கு நெருப்பூட்டி அம்மாட்டு இறைச்சியை சமைத்து மக்களுக்கு பரிமாற அவர்களும் அதை உண்டனர். பின்பு அவர் புறப்பட்டு போய் எலியாவை பின்பற்றி அவருக்கு பணிவிடை செய்யலானார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் பதினாறு. ஆண்டவர் தாமே என் உரிமை சொத்து.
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 இறைவா, என்னை காத்தருளும், உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன். நான் ஆண்டவரிடம் நீரே என் தலைவர் என்று சொன்னேன். ஆண்டவர் தாமே என் உரிமை சொத்து, அவரே என் கிண்ணம், எனக்குரிய பங்கை காப்பவரும் அவரே.
ஆண்டவர் தாமே என் உரிமை சொத்து.
அல்லேலுயா, அல்லேலுயா. உம் ஒழுங்குமுறைகளில் என் இதயம் நாட்டம் கொள்ள செய்யும். உமது திருச்சட்டத்தை எனக்கு கற்றுத்தாரும். அல்லேலுயா.
அக்காலத்தில் இயேசு கூறியது, பொய்யாணை இடாதீர், ஆணையிட்டு நேர்ந்து கொண்டதை ஆண்டவருக்கு செலுத்துவீர் என்று முற்காலத்தவருக்கு கூறப்பட்டிருப்பதை கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஆணையிடவே வேண்டாம். விண்ணுலகின் மேலும் ஆணையிட வேண்டாம், ஏனென்றால் அது கடவுளின் அரியணை.
மண்ணுலகின் மேலும் வேண்டாம், ஏனெனில் அது அவரின் கால்மனை. எருசலேம் மேலும் வேண்டாம், ஏனெனில் அது பேரரசரின் நகரம். உங்கள் தலைமுடியின் மேலும் ஆணையிட வேண்டாம், ஏனெனில் உங்கள் தலைமுடி ஒன்றையேனும் வெள்ளையாக்கவோ கருப்பாக்கவோ உங்களால் இயலாது. ஆகவே நீங்கள் பேசும்போது ஆம் என்றால் ஆம் எனவும் இல்லை என்றால் இல்லை எனவும் சொல்லுங்கள். இதைவிட மிகுதியாக சொல்வது எதுவும் தீயோனிடமிருந்து வருகிறது. கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். இந்த நாளிலே வாசிக்க கேட்ட அரசருடைய முதலாவது புத்தகத்திலே பத்தொன்பதாவது அத்தியாயத்திலே ஒரு நல்ல ஆழமான கருத்தை நாம் சிந்திக்க இறைவாக்கு நம்மை அழைக்கின்றது. தான் திரும்பிச் சென்று தான் பிடித்து உழுது செய்த அந்த பணியினை விடுத்துவிட்டு அந்த ஏரை எரித்து அதனுடைய மாட்டை அடித்து சமைத்து சாப்பிட்டு மற்றவர்களுக்கும் பரிமாறினார் என்று எழுதப்பட்டிருக்கின்ற வாக்கை நாம் பார்க்கின்றோம். அழைப்பு பெற்ற பின்னர் திரும்பி பார்ப்பது என்பது அழகல்ல. கலப்பையில் கை வைத்தவன் திரும்பி பார்க்க கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கின்ற வாக்கையும் நாம் அறிந்திருக்கின்றோம். எத்தகைய இடர்பாடுகள் ஏற்பட்டாலும், எத்தகைய இன்னல்கள் நேர்ந்தாலும் வாழ்விலே அழைப்பு பெற்ற பின்னர் திரும்பி பார்ப்பது என்பது அழகு அல்ல என்பதைத்தான் இந்த நாளினுடைய இந்த வாக்கு சொல்லித் தருகிறது. எனவேதான் அந்த இறைவாக்கினர் தான் அபிஷேகம் செய்யப்பட்ட பின்னர் அவர் அதுவரை செய்து வந்த அந்த பணியினை விடுத்துவிட்டு அந்த ஏர் மாட்டை அடித்து சமைத்து அந்த கலப்பையை எடுத்து எரிமூட்டி அவர் தன்னுடைய பணியினை செய்ய முன்வருகின்றார். மீண்டும் தாம் திரும்பிச் சென்று அந்த கலப்பையை எடுத்து ஏர்மாட்டை பூட்டி உழுது பயிரிட்டு தன் பழைய தொழிலை செய்துவிட எந்த சூழலிலும் தனக்கு ஒரு எண்ணம் வந்துவிடக்கூடாது என்பதிலே கவனம் செலுத்தியதனால் அவர் இவ்வாறு செய்தார் என்பதை நாம் படிக்க பார்க்கின்றோம். வாழ்விலே முன்னெடுத்து செல்லுகின்ற அந்த பாதையிலே இன்னல்களும் இடர்பாடுகளும் ஏற்பட்டாலும் திரும்பி பார்த்து பழைய நிலைக்கு வருவது என்பது உண்மையிலேயே மனிதனுக்கு அழகு அல்ல.
அவன் முன் சென்று தொடர்ந்து அந்த இடர்பாடுகளையும் இன்னல்களையும் சவாலாக ஏற்றுக்கொண்டு அவன் தன்னுடைய வாழ்வை இனிதாய் ஆக்குவதுதான் அவனுக்கு உகந்ததாய் இருக்கிட முடியும். இதைத்தான் ஆண்டவர் இயேசு மண்ணுலகிலே மனிதனை மீட்க மனுவுருவெடுத்த போது, இந்த துன்பக்கிண்ணம் என்னை விட்டு அகலக்கூடுமானால் அகலட்டும், ஆனாலும் என்னுடைய விருப்பம் அல்ல உம்முடைய விருப்பம் என்னிலே நிறைவு பெறட்டும் என்று சொல்லி தன்னை ஒப்பு கொடுத்து அந்த சிலுவையை மனமுவந்து ஏற்க சம்மதித்தார் என்பதை இயேசுவினுடைய வாழ்விலே நாம் அறிய பார்க்கின்றோம். இத்தகைய ஒரு நல்ல மனநிலையை எங்களுக்கு தந்து எங்களை ஆசீர்வதித்தருளும். திருமுழுக்கிலே நாங்கள் கொடுத்த அந்த உறுதிப்பாட்டிலே என்றென்றும் உண்மை உள்ளவர்களாய் நாங்கள் வாழ்ந்து நிறை அருளை சுதந்தரித்துக் கொள்ள எங்களுக்கு அருள் தாரும் என்று சொல்லி நாம் இந்த நாளிலே ஜெபிக்க விழைவோம். இதைத்தான் ஆண்டவரும் கூறுகின்றார். ஆம் என்றால் ஆம் என்றும், இல்லை என்றால் இல்லை என்றும் உங்களது பதில்மொழி இருக்கட்டும். மற்ற பிற காரியங்கள் எல்லாம் தீயோனிடமிருந்தே வருகிறது என்று ஆண்டவர் கூறுகின்ற இந்த நற்செய்தியினுடைய வாக்கையும் உள்ளத்தினுடைய ஆழத்திலே பதிய வைத்து வாழ்வை தொடர்வோம். இனிதாய் உங்களது வாழ்வு இருக்கட்டும். இணைந்திருந்து கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதிக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். ஆமென்.